ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது குக்கிங் ஷோவில் இவ்வளோ பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவி சேனல் அந்த சேலஞ்சை எடுத்துட்டு நம்மளை ரொம்பவுமே என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஷோ தான் cook with comali. அதை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் நிறுத்திக்காம மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்கள் சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். cook with comali ஷோவை பற்றிய நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லாவே தெரியும். ஒரு குக்கும் ஒரு கோமாளியும் சேர்ந்து இவ்வளோ என்டர்டைனிங்காக இந்த ஷோவை கொண்டு போக முடியுமா அப்படின்னு சொன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி செஞ்சு காமிச்சிட்டு இருக்காங்க vijay tv. மக்களுக்கு இந்த ஷோ வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம குக்கிங் தெரியாதவங்களுக்கும் குக்கிங் கத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவுமே இன்ஸ்பயரா இந்த ஷோ வந்து இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம உலகத்துல சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஷோ ஒரு பெரிய உந்துகோலா செயல்படுது. இந்த மாதிரி இந்த ஷோல பங்கெடுத்துக்கிட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள்ல நிறைய துறைகள்ல சாதிச்சுட்டு வராங்க. இந்த ஷோவை விஜய் டிவில பாக்குறதோடு மட்டும் இல்லாம சன் டிவிலையும் உங்களுக்கு பார்க்கணும்னு ஆசையா, அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். சன் டிவிலையும் இதே மாதிரி ஒரு ஷோ தொடங்க போறாங்க. ஆல்ரெடி சன் டிவில சூப்பர் சமையல், அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி அவங்களை வச்சுட்டு மாஸ்டர் செஃப் அப்படின்ற கிச்சன் ஷோலாம் பண்ணியிருக்காங்க. அதாவது சமையல் நிகழ்ச்சியெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ cook with comali மாதிரியே அச்சு அசலா கோமாளிகளை வச்சு ஒரு ஷோ வந்து நடத்த போறாங்க. ஆல்ரெடி விஜய் டிவில இருந்த கோமாளிகள் தான் இந்த சன் டிவிலையும் கோமாளிகளா போறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, வெங்கடேஷ் பட் அவர்கள் இந்த ஷோக்கு ஜட்ஜாவும் வர போறாங்க. இதனாலதான் விஜய் டிவில இருந்து இவரு விலகிட்டாரோ என்னவோ. ஸோ இந்த சேனல்ல ஒளிபரப்பாகிற இந்த ஷோக்கு பேரு top cook டூப் குக்கா. ஸோ இப்போ டூப் குக்குங்கிறவங்க கோமாளிகள். அந்த கோமாளிகள் யார் யாரு அப்படின்னு பார்த்தா தீபா, மோனிஷா, ஜிபி முத்து. ஆல்ரெடி விஜய் டிவில கோமாளிகளா இருந்தவங்க தான் இந்த ஷோலையும் கோமாளிகளா வர போறாங்க. தீனா தான் இந்த ஷோக்கு ஆங்கரா இருக்க போறாரு. இந்த ஷோவும் vijay tv அளவுக்கு பிரபலம் ஆகுமா, எப்படி இந்த ஷோவை கொண்டு போவாங்க அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். இப்போ இந்த ஷோ விஜய் டிவியில ஒளிபரப்பாகிட்டு இருக்க cook with comali யை பார்த்து தான் காப்பி அடிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.